கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவில கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை, அதாவது சங்கீதம் 1ஆம் அதிகாரம் 3வது வசனம். எல்லாரும் அதிகப்படியாக வாசித்த ஒரு வசனம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வசனத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியம். அதாவது கர்த்தருடைய வேதத்தில் தியானமாக இருக்கணும் இரவும் பகலும். அப்புறம் அவருடைய வேதத்தை மேலே பிரியமாக இருக்கணும். அது நமக்கு ஒரு சில விஷயங்கள் மேலே ரொம்ப பிரியமாக இருக்கும். ஒரு சில விஷயங்களை நாம் ரொம்ப நேசிப்போம். அப்படி அந்த நேசம், அந்த நேசிப்பு வேதத்தின் மேலே இருக்கணும். அப்படி ஒரு அந்த வேதத்தின் மேலே அதிகப்படியான அன்பு, அதிகப்படியான நேசம் இருந்து இரவும் பகலும் அந்த வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியம். எல்லாருக்குள்ள ஒரு கேள்வி என்னென்னா, ராத்திரி பகலெல்லாம் இந்த பைபிளை படிச்சுக்கிட்டு இந்த பைபிள் வசனத்தையே நினச்சிக்கிட்டு இருந்தால் வாழ்க்கை எப்படி ஓடும், பிழைப்பு எப்படி ஓடும்? இப்போ ஒரு டிரைவர் இருக்கார், பஸ் ஓட்டுறாரு. அவர் நான் வேதத்தில் தியானமாக தான் இருப்பேன் இரவும் பகலும் அப்படின்னு தியானம் பண்ணிக்கிட்டே வண்டி ஓட்டிகிட்டு இருந்தா அந்த வண்டியில் பயணிக்கிறவர்களோட நிலையெல்லாம் என்ன நினச்சி பாருங்க. அல்லது ஒரு விமானம் பைலட் ஓட்டுறோம், ஒரு வாகனம் ஓட்டுறோம், அவர்களுடைய நிலையை நினச்சி பாருங்க. சரி, அல்லது ஒரு தொழில் செய்கிறவன் நான் இரவு பகலும் தியானமாக தான் இருப்பேன் அப்படின்னா அந்த தொழில் எப்படி நடக்கும், தொழில் எப்படி முன்னேறும்? கடவுள் பார்த்துக்குவார் அப்படிங்கிற அந்த தவறான ஒரு கருத்தை அந்த இடத்துல முன்வைக்க முடியாது, முன்வைக்கவும் கூடாது. நாம் கையிட்டு செய்கிற காரியங்களையும் நம்முடைய கடினமான உழைப்பையும் தான் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். கடவுள் பார்த்துக்குவாரு, நான் வேதத்தில் தியானமாக இருக்கிறேன்னு சோம்பேறித்தனமாக வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருந்தால் கடவுள் ஆசீர்வதிக்கவே மாட்டார். சோம்பேறிகளை கர்த்தர் விரும்புகிறது கிடையாது. சரி, இப்போ இரவும் பகலும் எப்படி தியானமாக இருக்கும்? அது வேணும் இல்லையா? இங்கே வேதத்தில் சொல்லி சங்கீதக்காரன் சொல்லியிருக்கிறானே, அப்போ இரவும் பகலும் தியானமாக இருக்கிறதுனா என்ன, எப்படி இருக்க முடியும் தியானமாக இருக்க முடியும் அப்படின்னா, அதிகாலையில் தூங்கி எந்திரிக்கிறோம். அதிகாலையில் தூங்கி எந்திரிச்ச உடனே அந்த படுக்கையை விட்டு கூட எந்திரிக்காம படுக்கையிலே உட்கார்ந்து ஒரு ஜெபம்.
ஆண்டவரே, இரவு முழுவதும் எங்களை பாதுகாத்தீர், அதற்காக உமக்கு நன்றி. புதியதொரு பகல் வேளையை காணும்படியாக செய்திருக்கிறீர், அதற்கும் உமக்கு நன்றி. இந்த பகல் வேளை முழுவதுமாக உம்முடைய பாதுகாப்பு எனக்குள்ள இருக்கணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஒரு ஜெபம். ஜெபத்தை முடிச்சு எந்திரிச்சு எங்கே போகிறோம்? முகமெல்லாம் கழுவிட்டு ப்ரஷ் பண்ணிட்டு ஒரு காப்பி குடிச்சிட்டு ஒரு பாத்ரூம் போகிறோம், ஒரு குளிக்கிறோம், நம்மை சுத்திகரிக்கிறோம், நம்மை முதல்ல சுத்தப்படுத்துகிறோம் காலையில். அப்போ நம்மை சுத்திகரிக்கிற போது, நம்மை நாமே சுத்தப்படுத்துகிற போது ஆண்டவர்கிட்ட ஒரு ஜெபம், ஆண்டவரே என் சரீரம் சுத்தமாவது போல என் இருதயமும் சுத்தமாகணும். என் சரீரம் சுத்தமாவது போல என் இருதயமும் சுத்தமாகணும். எப்படி என் உடம்பிலிருந்து என்னுடைய கழிவுகளெல்லாம் கழிஞ்சு போகிறதோ அதுபோல் எனக்குள்ள இருக்கிற பாவமும் கழிஞ்சு போகணும், எல்லாம் என்னை விட்டு விலகணும். எப்படி என் சரீரத்திலிருந்து சிறுநீரும் மலமும் என் சரீரத்தை விட்டு கழிந்து போகிறதோ அதுபோல எனக்குள்ள இருக்கிற பாவமும் அக்கிரமும் கழிஞ்சு போகணும் அப்படின்னு ஒரு சின்னதாக ஒரு ஜெபம். குளிச்சுட்டு வர்றோம், வந்து புறப்பட்டு சாப்பிட்றோம், டிஃபன் சாப்பிட்றோம். சாப்பிட்றப்ப ஒரு சின்னதாக ஒரு ஜெபம், ஆண்டவரே நீர் எனக்கு இந்த உணவை கொடுத்ததற்காக நன்றி. இந்த உணவு சாப்பிட்ற நான் என் சரீரத்திற்கு ஆரோக்கியமாக இருக்க நீங்கள் கிருபை பாராட்டுங்க. அது மட்டும் இல்லை, இந்த உணவு கிடைக்காம எத்தனையோ பேர் அவதிப்பட்டுட்டு இருப்பாங்க, அவர்களுக்கும் இந்த உணவு கிடைக்க முடியாது செய்யுங்க அப்படின்னு ஒரு ஜெபம். ஜெபத்தை முடிச்சுட்டு வேலைக்கு புறப்பட்டு போகிறோம். வேலைக்கோ வியாபாரத்துக்கோ ஊழியத்துக்கோ எதுக்கோ புறப்பட்டு போகிறோம். நம்முடைய அன்றாட பிழைப்புக்காக புறப்பட்டு போகிறப்ப ஆண்டவரோட சமூகத்தில் ஜெபம், ஆண்டவரே நான் இந்த விஷயமா புறப்பட்டு போகிறேன், வேலை விஷயமா புறப்பட்டு போகிறேன், தொழில் விஷயமா புறப்பட்டு போகிறேன், நான் போகும்போதும் வரும்போதும் கர்த்தர் என்னோடு கூட இருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த பகல் முழுவதும் நான் வேலையில் இருக்க போகிறேன், எந்த விதமான இடையூறுகளும் பிரச்சனை வராமல் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்க. வேலைக்கு போகிறோம். சாயந்தரம் வேலை முடிஞ்சு வர்றோம் வீட்டுக்கு. வந்தோடனே சின்னதாக ஒரு thanks, ஆண்டவர் ரொம்ப நன்றி, இம்மட்டும் நான் பணி செய்யும் கர்த்தர் கிருபை பாராட்டி நீங்கள் அதுக்காக நன்றி. ராத்திரியில் சாப்பிட போகிறோம். சாப்பிட்றப்ப ஒரு ஜெபம், ஆண்டவரே நீர் இந்த உணவை கொடுத்ததற்காக நன்றி. இந்த உணவு எனக்கு நல்ல உடலுக்கு ஆரோக்கியமாகவும் நல்ல செரிமானமாகி என் சரீரத்துக்கு பலனாக இருக்கணும். எப்படி நான் ஒவ்வொரு நாளும் இந்த போஜனத்தை சரீரத்துக்காக சாப்பிட்றனோ அதுபோல் என் ஆத்மாவுக்காக என் ஆன்மாவுக்காக உம்முடைய வசனமாகிய உம்முடைய அப்பமாகிய உன்னுடைய வார்த்தைகளாகிய போஜனத்தையும் நான் தினமும் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஜெபம். இப்போ அடுத்தது கடைசியாக தூங்க போகிறோம். ஆண்டவர்கிட்ட ஒரு ஜெபம், ஆண்டவரே நான் இப்போ உறங்க போகிறேன், நீங்கள் உறங்க மாட்டீங்க. ஏன்னா இஸ்ரவேலின் தேவன் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. நீங்கள் தூங்காமல் இருந்து இரவெல்லாம் என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்க. இரவில் வருகிற பயங்கரமும் கொள்ளை நோய்களும் என்னை நெருங்காமல் பாதுகாத்துக் கொள்ளுங்க. நாளை காலையில் உம்மை துதிக்கிற துதியோடு நான் எந்திரிக்கணும், நன்றியுள்ள இருதயத்தோடு எந்திரிக்கணும். எந்திரிச்சு நான் என்ன பண்ணணும்? நாளைக்கு என்னுடைய வாழ்க்கையை, என்னுடைய வாழ்வாதாரத்தை தேடி நான் போகணும். அதுக்காக உமக்கு ரொம்ப நன்றி ஆண்டவரே, இந்த இரவு நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவரோட சமூகத்தில் ஜெபம் பண்ணிட்டு தூங்குங்க. அப்போ பகல் முழுவதும் அவர் கையில் ஒப்படைச்சாச்சு, இரவையும் அவர் கையில் ஒப்படைச்சாச்சு. சரி, இப்போ வசனங்களை தியானம் பண்ணுறது எப்படி அப்படின்னா, சாதாரணமாக நம்ம பைபிளை படிக்கிறோம்னு வச்சுக்கலேன், இந்த உலகத்தில் நாம் செய்கிற ஒவ்வொரு காரியத்திற்கும், ஒவ்வொரு செயலுக்கும், ஒவ்வொரு நினைவுகளுக்கும் ஒரு வசனம் பைபிள் இருக்கு. அப்போ நாம் யாருக்காவது ஒருத்தருக்கு யாராவது ஒரு விஷயத்துக்கு இப்போ லேட்டாக போகிறோம்னு வச்சுக்கலேன், வேலைக்கு லேட்டாக போகிறோம், நம்முடைய அதிகாரியோ அல்லது நம்முடைய உரிமையாளரோ கேட்குறாரு, ஏப்பா லேட்டாக வந்திருக்கிறீங்க அப்படின்னா தவறான ஒரு காரியத்தை சொல்கிறது, பொய் சொல்கிறது. வீட்டிலேருந்து புறப்படுறதே லேட்டாக தான் புறப்பட்டுருப்போம். ஆனால் வர வழியில் வண்டி பஞ்சர் ஆயிடுச்சுங்க, டிராஃபிக் ஆயிடுச்சுங்க அப்படின்னு பொய் சொல்கிறேன் இல்லையா? இந்த பொய் சொல்லுவதற்கு நம்முடைய இருதயம் முற்படுகிற போது நம்முடைய மனசாட்சி சொல்லும், பொய் நாம கர்த்தருக்கு அருவருப்பானதுன்னு பைபிள் இருக்கே அப்படின்னு சொன்னால் அதுதான் வேதத்தில் இருக்கக்கூடிய தியானம். நம்ம சாப்பிட்றப்ப ஒருத்தன் பசியாக ஒருத்தன் நிற்கிறான்னு வச்சுங்களேன், அவனுக்கு கொஞ்சம் சாப்பாடு கொடுக்குறப்ப உன்னை போல பிறனையும் நேசின்னு பைபிளில் சொல்லியிருக்குதே, இந்த அப்படி கொஞ்சம் சாப்பிடு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் பார்த்தீங்களா? இந்த நினைவுகள் தான் தியானம். சமணங்கால் போட்டு உட்காந்து அல்லது முழங்கால் போட்டு கண்ணை மூடி செய்யறது தியானம் இல்லை. நாம் செய்கிற ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு செயலிலும் வசனங்களை முன்வைத்து, இந்த வசனம் இதுக்காக சொல்லியிருக்குது, இந்த இப்படிப்பட்ட வசனம் இந்த செயலுக்காக சொல்லியிருக்குது, நாம் இந்த காரியத்தை செய்கிறோம், அதுக்காக இப்படி ஒரு வசனம் வேதத்தில் இருக்குதே அப்படின்னு சொல்லி நாம் நினைக்கிறோம் பார்த்தீங்களா? அதுதான் தியானம். அதைத்தான் ஆண்டவர் சொல்றார். இரவும் இந்த சங்கீதக்காரன் சொல்றாரு, இரவும் பகலும் தியானமாக இருங்க. நீங்கள் எந்த காரியத்தை செஞ்சாலும் அந்த காரியத்திற்கான வசனம் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, அதை நினைவு கூறுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதுதான் தியானம். அன்பானவர்களே, இரவும் பகலும் தியானமாக இருக்கிறது என்னமோ பயங்கரமான மலையை தோண்டி எலியை பிடிக்கிற கடினமான வேலையெல்லாம் கிடையாது. ரொம்ப எளிமையான வேலை. வேதத்தை வாசிங்க. எல்லாவற்றிற்கும் வேதத்தில் வார்த்தைகள் உண்டு, வசனங்கள் உண்டு. அதை முன்வைத்து, அந்த வசனங்களை முன்வைத்து நாம் செய்கிற போது அந்த வசனத்தை நினைவு கூர்ந்து, இப்படியெல்லாம் சொல்லியிருக்குதே பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நம்முடைய வாழ்க்கைக்காக அந்த வசனத்தை முன்வைத்து நம்ம செய்கிறோம் வைங்களேன், அதுதான் தியானம். அன்பானவர்களே, நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையில் என்னுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்கும். நாம் நடத்தணும். ஏன்னா நமக்காகவே கர்த்தர் மரித்திருக்கிறார், நமக்காகவே பல வார்த்தைகளை கொடுத்திருக்கிறார், நமக்காகவே தன் சொந்த குமாரனை இந்த உலகத்துக்கு கொடுத்திருக்கிறார். அன்பானவர்களே, நிச்சயமாகவே நீங்களும் நானும் வெகு சுலபமாக எளிமையாக கர்த்தரை இரவும் பகலும் தியானிக்க முடியும். தியானிப்போம். நீங்களும் தியானிப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இரவும் பகலும் கர்த்தருடைய வசனத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. இந்த நாங்களும் பாக்கியவானாக இருப்பதற்கு ஒவ்வொரு செயலிலும் உம்முடைய வசனங்களையும் உம்முடைய வார்த்தைகளையும் நாங்கள் நினைவு கூறும்படியாக கர்த்தர் செய்க. ஒவ்வொரு ஜெபத்திலும் ஒவ்வொரு நிமிடமும் உம்மை நினைவு கூறும்படியாக செய்யுங்க. உலக காரியத்தில் நாங்கள் செயல்படுகிற போது எங்களுடைய பணியின் நிமித்தமாக, எங்களுடைய வேலையின் நிமித்தமாக, எங்களுடைய ஊழியத்தின் நிமித்தமாக நாங்கள் ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கிற போதும் அந்த செயலுக்குண்டான வசனத்தை நாங்கள் நினைவு கூறுவதற்கு நீர் எங்களுக்கு தயவு பாராட்டும். ஆண்டவரே, உம்முடைய வேத வசனங்களை வாசிக்க நீர் எங்களுக்கு நல்லதொரு ஞானத்தை தாரும். அதை நினைவு வைத்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு நீர் ஞானத்தை தாரும். தொடர்ந்து உமது கிருபையும் உம்முடைய வசனமும் உம்முடைய வழிநடத்துதலும் எங்களோடு கூட இருக்கும். உமது திருக்குமாரனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த காணொளிகள் மேசியா சுவிசேஷ ஊழியத்தின் சார்பாக பதிவிடப்படுகிறது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஊழியம் வளர்வதற்கு அது உதவியாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நன்றி.